போக்கிரி படத்துக்கும் நான் வசனம் எழுதியிருக்கேன். சச்சின் படத்துல பாதி வசனம் எழுதினேன். அதுக்கப்புறம் ஹிந்தி போயிட்டேன், வாண்டட், பாடி கார்டு போயிட்டு பாம்பேல இருந்துட்டு இப்போ தான் மறுபடியும் மெட்ராஸ் வந்திருக்கேன். எனக்கு தமிழ் ஹிந்தி ரெண்டுமே தெரியும். சின்ன வயசுலேருந்து நான் தலைவர் படம் பார்த்தா வளர்ந்தவன். குழந்தையிலேருந்து எங்கள் அம்மா மடியில் உட்காந்து படம் பார்த்தேன். தாய்ப்பாசம்னா என்னன்றது எங்கள் அம்மாட்ட வந்து தலைவர் வழியாக நான் கற்றுக்கிட்டேன். இப்படி ஒரு தாய்ப்பாசத்தை வந்து ஒரு சினிமா நடிகரால என்னை போன்ற ஒரு சாதாரணமான மனிதனுக்கு ஊட்ட முடியும்னா சினிமாவின் மாபெரும் வெற்றி அது. பேரறிஞர் அண்ணா சொல்லுவாரா, எனக்கு மூணே மூணு படம் கொடுங்க சென்சார் இல்லாம தனித்தமிழ்நாடு வாட்ட வாங்கி காட்டுறேன்னு வரான். அது அந்த பவர் அண்ணாவுக்கு தெரிஞ்சிருக்கு, அண்ணாவோட இதயக்கனியான எம்ஜிஆருக்கும் அது தெரிஞ்சிருக்கு. நான் வந்து முன்னாடி சினிமாவில் பத்திரிகையாளர் இருந்தேன். ஜெமினி சினிமான்ற பத்திரிகை அஞ்சு வருஷம் நடத்தினேன். பெரிய சொல்ற அப்பயே நான் பார்த்துருக்கேன், என்ன மறந்துட்டாரு அவரு. அப்ப இதுல தின இதழ்னு ஒரு பத்திரிகை, ஜேபிஆரோட பத்திரிகை. அந்த பத்திரிகையோட பத்தாவது ஆண்டு வாரமா நடந்தது. அந்த ஃபங்க்ஷன்ல தீனன் என்னோட ஃப்ரெண்டு போட்டோகிராஃபர், அவன் என்ன பண்ணா யாருக்குமே சொல்லாம டப்புனு மேடையில் ஏறி போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டான். தலைவர் உட்காந்துருக்காரு, முதலமைச்சர் அப்ப அவர். அவர் உட்காந்துருக்காரு, இவன் திடீர்னு போட்டோ எடுத்தா ஃபிளாஷ் அடிக்கிறான். கோவமா வான்னு கூப்பிட்டாரு. நிறைய பேர் சொல்லுவாங்க அடிக்கிற கை தான் அணைக்கும்னு. தலைவரோட கை வந்து அணைக்கும் அடிக்கும்ன்றத பல பேருக்கு தெரியும், சினிமாக்களுக்கு தெரியும். சித்ரா லட்சுமணன் பத்திரிகை இருந்தாரு, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அவர் வாங்கின அறை வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ நாங்களாம் பயப்படுறோம், தீனா என்ன ஆக போறோம்ட்டு. கிட்ட வான்னு கூப்பிட்டாரு. வந்த உடனே அவனை பார்த்தாரு, அவன் பரம ஏழை, அவன் பார்த்தாலே தெரியும் ஏழ்மை மூஞ்சில இருக்கும். அப்படியே தட்டி கொடுத்தாரு, இனிமேல் வந்து பர்மிஷன் கேட்டா போட்டோ எடுக்கணும், போ இப்ப எடு அப்படின்னாரு. அவன் ஏழையா இருந்த ஒரே காரணத்தால போச்சுட்டான், இல்லை அடி வாங்கியிருப்பான். எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் வந்து வல்லவர், உண்மையில நல்லவரும் கூட, ஆனா வல்லவர். அதை வந்து மறக்கூடாது. நல்லவன்னா சும்மா இழிச்ச வாங்க சொன்னா இழிச்ச வாங்கி சொன்னா அந்த மாதிரி இழிச்ச வாங்க இருக்கக்கூடாது. அதுதான் அவர் சொன்னார். அவர் பாக்குறப்ப எனக்கு அதான் தெரியும். பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் படத்தை பார்த்து பார்த்து அதை நம்ம உள் வாங்கி, நானே ஒரு பாதி எம்ஜிஆர் தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னன்னா அது அந்த இன்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்க. இன்ஸ்பிரேஷன் யாராலையும் கொடுக்க முடியாது. நான் நிறைய இங்கிலீஷ் படம் பார்ப்பேன், வேர்ல்டு சினிமா எல்லாத்தையும் பார்ப்பேன். எவனும் என்ன இன்ஸ்பயர் பண்ண மாட்டான். மாதவன் மட்டும் அற்புதமா நடிகை. சிவாஜி கணேசனே எடுத்துக்குமே, சிவாஜி கணேசன் பார்த்தா இன்ஸ்பயர் ஆனதே இல்லை. நான் நல்லா நடிக்கிறாரு, அவ்வளவுதான். You can never inspire. இப்போ ரீசெண்டாக ஒரு அமெரிக்கால இருந்து என்னோட சொந்தக்காரங்க வந்தாங்க, பாசமலர் படம் பாக்குறாங்க. தங்கச்சி செத்துட்டாங்க, இவர் அழறாரு சிவாஜி, கைவீசமா கைவீசம் அழறாரு. ஏன் இவருக்கு எப்படி ஃபிக்ஸ் வருதுன்னு கேட்கறான் அந்த பையன். அந்த அந்த மாதிரி ஓவர் ஆக்ஷன் அதான் அந்த காலத்துல கரெக்டா இருந்திருக்கு. இப்ப இருக்க பசங்களுக்கு அதுதான். இங்க இன்னைக்கு எம்ஜிஆர் படத்தை எங்க வீட்டுல என் தங்கச்சி குழந்தைங்களா பார்க்கும், சின்ன பசங்க பதினஞ்சு வயசு பசங்க பார்க்கும், இன்னைக்கு லைக் பண்றாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம்ஜிஆர் வந்து ஒரு மாபெரும் சகாப்தம். இந்த மாதிரி ஒரு நடிகை உலகத்திலே பார்க்க முடியாதுங்க. அவர் என்னன்னா, நான் வந்து சினிமா நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன். M G R Errol Flynn, Douglas Fairbanks Junior அப்படின்னு ரெண்டு நடிகர்கள், ஹாலிவுட் நடிகர்கள். நீங்களாம் ரிசர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா கூகுள் பண்ணாலும் தெரியும். அவங்களோட அப்படியே டிட்டோ அதே மேக்கப் அதே ட்ரெஸ் எல்லாமே போட்டிருக்காரு Douglas Fairbanks and Errol Flynn. ஆனால் அந்த ரெண்டு பேரும் இருக்காங்களா செத்தாங்களா யாருக்குமே தெரியாது. அவங்கள உள்ள வாங்கின இவரு என்னைக்கோ எங்கேயோ இருக்காரு.
எண்பத்தி ஏழுல இறந்த ஒரு மனிதர் இன்னமும் வாழ்றது ஒண்ணும் இல்லைங்க. நான் பாம்பேல இருந்தப்ப பேசுவேன் எல்லாத்தையும். Dilip Kumar is very good actor, எல்லாரும் சு-, அமிதாப் பச்சன் சூப்பர். ஒரு ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளுக்கு எல்லா சேனலும் ஹிந்தி சேனல் பாத்தீங்கன்னா எவ்வளவு ஃபுட்டேஜ் அமிதாப் பச்சன் எடுப்பாரு பாத்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் இருப்பாரு, அவ்வளவுதான். ஆனா தலைவர் பாத்தீங்கன்னா எந்த சேனல் எடுத்து பார்த்தாலும் மூணு மணி நேரம் டெய்லி இருப்பாரு. அது எப்படிங்க முடியும்? எனக்கு புரியவே இல்லை. இது வந்து ஒரு சாதாரண மனிதனோட சாதனையே கிடையாதுங்க. ஆனா அறிவு, முழுக்க முழுக்க அறிவு. நான் அவரோட புத்தகம் பல புத்தகம் படிச்சிருக்கேன். இப்போ ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன், எம்ஜிஆர் எனும் அதிசயம், இஸ் அதிசயம், மிரக்கல். அந்த புத்தகத்தை நான் பயங்கர ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். அவரோட ஃபார்முலா கிராக் பண்ண பாக்குறேன் நான். எப்படி அவர் ஜெயிச்சார்? மா-, இந்த வெற்றி யாராலையும் பண்ண முடியாதுங்க. அப்படிப்பட்ட வெற்றி. இது பின்னாடி இருந்த காந்தி பத்தி சொல்றப்ப சொல்லுவாங்க, ஐன்ஸ்டீன் சொல்றாராம், centuries to come when humans will refuse to believe that such a man walked on the earth ன்னு வாங்கலாம். அது வந்து ஐன்ஸ்டீன் மகாத்மா காந்தி பத்தி சொல்லிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு மனிதன் உலகத்தில் நடந்திருக்க முடியுமா அப்படின்றத மக்கள் நம்ப மாட்டார்கள்னு ஐன்ஸ்டீனை பத்தி மகாத்மா சொன்னார். மகாத்மா பத்தி ஐன்ஸ்டீன் சொன்னாரு. அதே தான் தலைவரும் கூட. ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இப்படி ஒரு நடிகன் இருந்திருக்க முடியுமா? நம்பவே மாட்டாங்க. இப்படி ஒரு இன்ஃபுளுன்சா. அவர் நடிச்சது கடைசியா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல கடைசி படம் வந்திருக்காங்க. எழுபத்தஞ்சு எழுபத்தாறு முடிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக நடிக்காத ஒரு மனிதர் இன்னைக்கு ஒரு மாபெரும் நடிகர் எப்படி இருக்க முடியும்? அது என்ன சாதனையா இருக்க முடியும்? தெய்வாம்சமா இருக்குமா தெரியல. ஆனா அறிவு, அவரோட அறிவு தான் மாபெரும் அறிவு. இப்ப ஆர் கே சண்முகம் சார் வந்து ஆயிரத்தி நாலு படம் பார்க்குறப்ப படத்துல எல்லா டைட்டில்ஸ் பார்த்துட்டு இருப்பேன், ஒவ்வொருத்தரும் பார்ப்பேன், அந்த பேரை ஞாபகம் வச்சுப்பேன். சினிமா பத்திரிகை அனுப்ப அந்த பேரை பார்த்துட்டு அவளை போய் இன்டர்வியூ பண்றது அப்படி. அப்படி ஆர் கே சண்முகம் பார்த்தீங்கன்னா கலைஞரை தவிர வேற யாருமே வசனம் எழுத முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான். அப்ப ஆ-, ஆயிரத்தி ஒன்று பாக்குறேன், அது ஒரு டைலாக் வில்லன் சொல்லுவான், என் அதிகாரம் என்றும் நிலைத்திருக்கணுமா, உங்கள் அதிகாரம் என்ன சிலப்பதிகாரமான்னு கேட்பான். என்ன ஒரு ஆழ்ந்த அறிவு இருக்கணும் அந்த டைலாக் எழுதுறதுக்கு. அதை உள்ள வாங்கிட்டு தலைவர் சொல்லியிருப்பார், அவருக்கு தெரியும் சிலப்பதிகாரத்துடைய சிலப்பதிகாரம் காலத்தை கடந்து வாழும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதை அவர் உள்ள வாங்கி இப்ப இருக்க நடிகர்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. ஆ, சரி, சிலப்பதிகாரம் யார் சார் தெரியும், மாத்திங்க சார் அப்படின்னுவான். அப்படி சத்தியமா சொல்லுவான். நான் எழுதிட்டு இருக்க டைலாக் இன்னைக்கு எழுதிட்டு இருக்கேங்க. பாத்தீங்கன்னா வில்லு படத்தோட டைலாக் இருக்கும். விஜய் வந்து அடிக்கிறதுக்கு ரவுடி வரும், அப்ப பின்னாடி அடிப்பான். பின்னாடி அடிக்கிறது பிடிச்சி தூக்கி நிறுத்துவாரு. டேய், மத்தவங்க முன்னாடி தான் தெரியும், எனக்கு முன்னூத்தி அறுபது டிகிரியும் தெரியும், இப்படி டைலாக் எழுதினேன் விஜய்க்கு. உடனே அந்த பார்த்தவங்க சொன்னாங்க, எதிரிலே தெரியாது உனக்கு, எதுக்கு இது கட் பண்ணி கேட்டாங்க. இது முடிஞ்சு போச்சு. அது அது அவ்வளவுதான். இன்னைக்கு அவ்வளவு பெரிய விஜய் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் இவ்வளவுதான் பண்ணுவாங்க. அது எம்ஜிஆருக்கு எதுன்னு வச்சுக்க அது தெரியும், புரியுதுங்களா? நீங்க என்னதான் எழுதினாலுங்க, பலூன்ல எவ்வளவு காத்தடிக்க முடியும், ஃபுட்பால் பிளாடர்ல எவ்வளவு காத்தடிக்க முடியும், இதுதான் டிஃபரன்ஸ். அது வெடிச்சிரும் அந்த பலூன்ல. என்னதான் எழுதலாம். இப்ப நிறைய டைலாக் எழுதிருக்காங்க சிவாஜி சார்னா எவ்வளவு பேர் எழுதிருக்காங்க. எந்த டைலாக் கலைஞர் எழுதின டைலாக் தவிர சிவாஜிக்கு மாத்திரம் எழுதின டைலாக் வீரபாண்டிய கட்டபொம்மன் மட்டும் ஞாபகம் இருக்கும் மத்தவங்களுக்குலாம். மீதி எந்த டைலாக் ஞாபகம் இருக்காது. பட் இவர் ஆர்கே சண்முகம் எழுதின டைலாக்னா எங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னா எப்படி அது? அதுக்கான காரணம் ரெண்டு. ஒண்ணு, எழுதுற தமிழாக இருந்தாலும் தமிழ் எந்த வாய் வழியாக வருகிறது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தலைவர் பத்தி படிக்கிறப்ப அவர் மலையாளின்னு சொல்லுவாங்க. எங்கேயுமே அவர் மலையாள சாயலே தெரியவே தெரியாது. அவன் எங்க பிறந்தா என்னங்க, எந்த யாரா இருந்தா என்ன, அவரோட தமிழ் யாரா இருப்பானா? எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை. ஒரு முறை பேராசிரியர் அன்பழகன் சொன்னார், ஒரு திமுக மீட்டிங் சொன்னாரு, தமிழை படித்து தமிழாய் வாழுகிற எவனாக இருந்தாலும் அவன் தமிழனார். அந்த மாதிரி தலைவர் ஒரு மாபெரும் தமிழன். அப்படிப்பட்ட ஒரு தமிழனோட ஃபங்க்ஷன் கூப்பிட்டதுக்கு மிக நன்றி ராஜு அவர்களுக்கும் சைலேஷ் பாபு அவர்களுக்கும் மேடையில் இருக்கும் பெரியவர்களுக்கும் நன்றி.
ஒரு சின்ன விளக்கம், இதை ஒண்ணும் இல்ல, நம்முடைய ரவி அவர்கள் மிக அழகாக சொன்னார். அவர் சொன்னதுல நான் ரெண்டு இடத்துல விளக்கம் சொல்றேன். அவர் நல்லவருக்கு நல்லவன் ஒண்ணு சொன்னார் பாத்தீங்களா, நல்லவருக்கு நல்லவன். அதுதான் இப்ப பெருந்தலைவருடைய இதுல அவருடைய கணிப்பு என்னன்னா, அவர் நல்லவருக்கு நல்லவன், கெட்டவருக்கும் நல்லவன். ஆனால் அது அரசியலுக்கு ஒத்து வராது என்று தெரிந்த தீர்க்க தரிசனம் உள்ள நம்முடைய தலைவர் அவர்கள் நல்லவர்க்கு நல்லவன், கெட்டவருக்கு கெட்டவனா கொஞ்சம் தெரியத்தான் வேணும்னு தான் நாடோடி நாடோடி ஒரு பாட்டுல அன்பேவால பாடியிருப்பார். நல்லவர்க்கு நல்லவன், கெட்டவர்க்கு கெட்டவன் நான், இல்லைன்னா இவர்களை சமாளிக்க முடியாது தெரியாது. அவர் அழகா சொன்னார். அதே மாதிரி தாய்க்கு பின்தாரம் என்ற படத்தில் ஜல்லிக்கட்டு பத்தி நம்ம சொன்ன போது அவர் தாய்க்கு பின்தாரம் படத்திலே மாட்டை அடக்கிற மாதிரி ஒரு காட்சி வரும், உங்களுக்கு தெரியும். அன்றே அது வீர விளையாட்டு என்பதை நிரூபித்து காட்டிவிட்டு போய்விட்டார். அதுக்கு காரணம் என்ன? அந்த படம் எடுத்தவர் சாதாரண ப்ரொடியூசர் இல்ல, அவர் ஒரு சாண்டோ இல்லையா? அதனால நடிக்கிறவர் யாரு? எம்ஜிஆர் அவர்கள். அப்ப அவருக்கு அந்த வீர விளையாட்டை வைக்கணும்னு அவர் நிகழ்த்துற மாதிரி ஒரு படம் அல்ல, தாயை போற்றி அவருக்காக தாயை காத்த தனையும் தாய் சொல்லை தட்டாதே என்று தாயை முன்னிலைப்படுத்தியே படங்களுக்கு தலை தலைப்பை வைத்து இன்னைக்கு சொல்றான் பாருங்க, நான் பேயோட பேசுறேன்னு ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்கான். அவருடைய சிந்தனை எங்க இருக்கு, இவன் சிந்தனை எங்க இருக்கு பாருங்க. பேயோட பேசுறேன்னு ஒரு படத்துக்கு பேர். இப்படித்தான் போகும். அதனால அந்த தாய்க்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மாட்டை அடக்கிற காட்சி மாதிரி ஒவ்வொரு படத்திலையும் ஒரு வீர விளையாட்டை அவர் ஏற்பாடு பண்ணினார். ஆனால் அவருக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சாண்டோ சின்னப்பா தேவருக்கு நூற்றாண்டு. யாருக்காவது தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? குஷ்பு எந்த கட்சியில இன்னைக்கு இருக்காங்க? காங்கிரஸ்லயா ஏரியா? இதுதான் கவலை. ஆனா சாண்டோ சின்னப்பா தேவர் நூற்றாண்டை பத்தி எவனுக்கு கவலை? அதுதான் சொல்றேன், எப்படிப்பட்ட முன்னோர்கள். அதனால்தான் இன்னைக்கு ஆர் கே எஸ் அவர்கள் நினைக்கிறோம்னு சொன்னா நம்முடைய ரவி அவர்கள் உண்மையிலேயே அவர் பாருங்க, வசன கதை வசனம் எழுதுற துறையில இருக்கிறனால அந்த முன்னோருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு அக்கறையோட வந்து இந்த இடத்திலே அவர் கலந்து கொண்டு மிக அழகாக படபட படபடன்னு பொழிஞ்சிருக்காங்க. அவ்வளவு சீக்கிரமா, அதாவது இவ்வளவு வேகமா, அப்பா ரியலைஸ். அதாவது பாம்பேக்கும் இங்கேக்கும் என்ன கனெக்ஷன்? மகாராஷ்டிரா கவர்மெண்ட்ல சத்துணவு திட்டத்தை எப்படி ஃபாலோ பண்ணாங்கன்னு பெருந்தலைவர் செய்தார். அதை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சொன்ன அதே விஷயத்தை சொன்னார் பாருங்க. நான் அந்த ஐஏஎஸ் ஆபீஸ்ல சொல்றாரு, நீங்க அமல்படுத்துங்க மதிய உணவு திட்டத்தை, நிதியை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னார் பெருந்தலைவர். அதே மாதிரி அந்த முன்னோரை மனதிலே தேக்கி வாழ்பவர் தான் வாழ்ந்தவர் தான் அவர்கள் நம்முடைய புரட்சி தலைவர். அவர் உடனே பாருங்க, அதே மாதிரி நிதியை பத்தி நீ கவலைப்படாத, அதை நான் பாத்துக்கிறேன், சத்துணவு திட்டத்தை அமல்படுத்துன்னு சொன்னார். ஒரு போலீஸ்காரன் சொன்னான் சார், இந்த வசனம் சொல்லியே ஆகணும். ஒரு இடத்துல ஒரு முன்னாள் முதலமைச்சர் திட்டிக்கிட்டு இருக்காரு அவர் ஒரு ஆள். என்ன சொன்னார் யாரும் சொல்ல மாட்டேன், ஆனா அவர் சொல்றார், என்ன சொல்றார், எங்க தலைவர் புரட்சி தலைவர் மத்தியானம் எல்லாருக்கும் சத்துணவு திட்டத்துல முட்டை போட்டாங்க, அது அப்புறம் வந்து இவங்க அப்புறம் ஒரு வார்த்தையெல்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதை வந்து கெடுத்து குட்டிச்சவராகலாம் அப்படின்னு சொன்ன உடனே நான் பக்கத்துல இருந்தேன். அப்போ ஒரு போலீஸ்காரன் நின்னுட்டு இருக்கான். அந்த போலீஸ்காரன்ட்ட கேட்கிறேன், ஏன்பா அவர் முதலமைச்சர் இந்த மாதிரி சொல்றாங்க, என்னமோ ஒரு மாதிரி சொல்றாங்க, தப்பா சொல்றாங்க, நீ வந்து நீ கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு.
நாங்க என்ன, எங்களை என்ன சார் பண்ண சொல்றீங்க? சரியா தானே சார் சொல்றான் அப்படின்னு அந்த போலீஸ்காரர் சொன்னது மட்டும் இல்ல, என் பிள்ளையும் மத்தியானம் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தான் சார், முட்டையெல்லாம் இப்ப இல்ல அப்படின்னா. அப்ப அந்த, அந்த உணவு திட்டத்தை பத்தி அவர்கள் மிக அழகாக விளக்கி என்ன அற்புதமாக பேசினார். எனக்கு இப்பொழுதுதான் அறிமுகம். ஆனா நீங்க உண்மையிலேயே உயர்ந்த இடத்தில் இருக்கிறீர்கள், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. புரட்சி தலைவரை நீங்க மனசுல வச்சிருக்கீங்க இல்லையா, நீங்கள் மிகப்பெரிய ஒரு வசனகர்த்தாவாக திரைப்படத்துல வருவீங்க, அது சந்தேகமா வேண்டாம். நன்றி.
மிக்க நன்றி.
I like.